ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். சிலுவை அண்டை இன்னும் நெருங்கி வருவதற்கு இந்த நாட்களின் வார்த்தைகள் இன்னும் ஆண்டவருக்குள்ளே உங்களை பலப்படுத்தும் என்று நான் ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, அநீதிக்கு மத்தியில் அமைதி. இது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு புதிய பாடம். சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எல்லை மீறிய சில சம்பவங்கள் ஏற்படலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய சிந்தைக்கு அப்பாற்பட்ட சில எதிரான சம்பவங்கள் நடக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். சில வேளையிலே நாம் சொல்லுவோம் அல்லவா, காரியம் கைமீறி போய்விட்டது, தலைக்கு மேலே பிரச்சனை என்றெல்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரியான நேரத்தில் அநியாயங்கள், அநீதிகள், எதிர்பார்த்திராத சில காரியங்கள் இவைகளெல்லாம் ஏற்படும் போது அமைதலோடு இருங்கள். அமைதியாய் இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தாராம். ஆனாலும் அவர் தம்முடைய வாயை திறக்கவில்லை. எந்த இடத்திலும் தன்னுடைய நியாயத்தை அவர் வெளியே எடுத்து சொல்லவும் இல்லை. அவர் மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல அமைதியாக இருந்தாராம். நமக்கு இது ஒரு நல்ல பாடம். எந்த இடத்திலும் நமக்கு விரோதமாய் சில அநியாயங்கள் நடக்கும்போது, அநீதிகள் ஏற்படும் பொழுது அந்த இடத்துல வாக்குவாதம் பண்ணாதிருங்கள். அமைதலோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். பாவிகளால் செய்யப்பட்ட இப்படிப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள் என்று எபிரேய புத்தகத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? பாடுகளும் பிரச்சனைகளும் வரும் பொழுது கடக்க முடியாத சில பாதைகள், சில அநியாய காரியங்கள் நம் வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது தேவன் இதை அனுமதித்திருக்கிறார் என்று அமைதலோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் என் தேவன் உங்களை எந்த இடத்துல நீங்கள் தாழ்ந்து போனீர்களோ அதே இடத்துல உங்களை உயர்த்துவார். நான் ஆண்டவரை அறிந்திராத நாட்களிலே என்னுடைய நியாயத்துக்காக நீதிக்காக பல இடங்களில் நான் போராட வேண்டியிருந்தது. ஆனால் ஒரு பலனும் கிடைக்கவில்லை. மாறாக அநியாயம் நடக்கும்போதும் அமைதலோடு காத்திருந்தால் ஆண்டவர் பெரிய ஜெயத்தை எனக்கு கொடுத்து பல இடங்களில் என் தலையை உயர்த்தினதை என்னால் பார்க்க முடிகிறது. தாவீது இப்படி சொல்லுகிறார், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயும் இருக்கிறீர் என்று சொன்னார். அதை போலவே தேவன் அவர்கள் எதிராளிக்கு முன்பாக அவர் தலையை உயர்த்தினார். உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்வார். அமைதலோடு இருங்கள். அநீதி நடந்தாலும் அநியாயம் நடந்தாலும் விரோதமாய் பலர் எழும்பினாலும் அமைதலோடு இருங்கள். உங்களுக்காக யுத்தம் பண்ண ஒருவர் உண்டு, உங்களுக்காய் வழக்காட ஒருவர் உண்டு. கட்டாயம் எல்லாருக்கும் முன்பாக உங்கள் தலையை உயர்த்துவார். வானோர் பூதலத்தோர் எல்லார் நாவுகள் அறிக்கையிடும்படி, எல்லாருடைய முழங்கால்கள் முடங்கும்படிக்கான மேலான நாமத்தை இயேசு பெற்றது போல உங்கள் வாழ்க்கையிலும் எல்லாருக்கும் முன்பாக உங்களை உயர்த்துவார். அமைதலோடு இருங்கள். ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் வழக்காட வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி செல்லுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அநீதிக்கு மத்தியில் அமைதலோடு இரு என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையில கற்றுக் கொடுத்த இந்த சத்தியத்திற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒரு நாளும் ஒருபோதும் ஆண்டவரே யாரிடத்திலும் எங்கள் நியாயத்துக்காக நீதிக்காக நாங்கள் போராட வழக்காடாமல் உம்மை அண்டிக் கொண்டு உம்முடைய பாதையை பின்பற்றி நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அமைதி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வரும். ஆமேன்.